அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் எப்போவுமே காமெடி வீடியோ தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆர்டிஸ்ட் படம் வரைகிறத பார்க்குறோம். அந்த ஆர்டிஸ்ட் வேறு யாரும் இல்லை, நம்ம yazhini தான். எவ்வளோ பேர் நம்ம ஓவியம் பண்ணுறதை பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு மூணாவது படிக்கிற பொண்ணு இவ்வளோ தத்ரூபமாக முருகரை வரைய போகிறாங்க. இதுலேயே வரையும் போது ஒரு சில சிக்கல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ப்ரஷ்ஷு சரியில்லை, பெயிண்ட்டு சரியில்லை, அப்படி இப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதெல்லாம் இருந்தால் நான் இன்னும் சூப்பராக வரைவேன் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. ஃபினிஷிங்கில் பாருங்கள், எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் yazhini.
தெரியல.